Hello friends, இந்த வீடியோவில் நம்ம HIKVISION AcuSense D S double seven three two N X I K four இந்த மாடல் என்விஆர் தான் நம்ம வந்து அன்பாக்சிங் வீடியோ தான் இதை வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஃபுல்லாக பாக்ஸு, ஃபுல் பாக்ஸ் இது. இதுக்குள்ளார என்னென்ன இருக்குது வாங்க பார்க்கலாம். இது என்னென்னா கே ஃபோர் அப்படின்னா நாலு ஹார்ட் டிஸ்க்கு போட்டுக்கலாம். டென் டிபி சப்போர்ட்டான நாலு ஹார்ட் டிஸ்க் வந்து இது போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் முப்பத்தி ரெண்டு கேமரா முப்பத்தி ரெண்டு கேமரா எங்கே வைக்கணும், அது மாதிரி முப்பத்தி ரெண்டுமே வந்து ஃபுல்லாக வைக்கணும் இந்த மாடல் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா டென் டிபி ஹார்ட் டிஸ்க் நாலு போட்டுக்கலாம். ஃபார்ட்டி டிபி வரைக்குமே இது வந்து சப்போர்ட் ஆகும். பேக்கப் நல்லா வேணும் அப்படிங்கிறது அப்படிங்கிறவங்க இந்த என்விஆர் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து N V R thirty two channel K four N V R இது. இது வந்து பேக் சைடு. இது விஜே கேபிள் இன்சர்ட் பண்ணுறது, LAN plus H D M I cable, power, S M P S. இது டேரெக்டாக எஸ்எம்பிஎஸ் வரும், டேரெக்டாக வந்து பவர் வராது, எஸ்எம்பிஎஸ் தான் இதுக்கு வந்து வரும். இதில் சாட்டா கேபிள் நாலு சாட்டா கேபிள் கொடுத்துருக்காங்க. அதே போல் ரிமோட் ஒன்று, மவுஸ் ஒன்று, அப்புறம் அதுக்கான பிளேட்டு, அந்த ரேக்கில் அசம்பிள் பண்ணுறதுக்கான ஒரு பிளேட்டு, பவர் கார்டு, அப்புறம் லேண்ட் லேண்ட் கார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. யூசர் மேனுவல் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ரிமூவ் பண்ணி உள்ளே ஹார்ட் டிஸ்க்கு ஃபிட் பண்ண போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா பின்னாடி பேக் சைடில் ரெண்டே ரெண்டு ஸ்க்ரூ தான் இருக்கும். அது ரெண்டு ஸ்க்ரூவும் ரிமூவ் பண்ணிட்டிங்கன்னா மேலே இருக்கிற பிளேட் அப்படியே நம்ம எடுத்துகிட்டு உள்ளே ஹார்ட் டிஸ்க்கு போட்டுக்கலாம். இதுதான் என்னோடய மதர் போர்டு. பார்த்திங்களா, எஸ்எம்பிஎஸ் வந்து தனியாக கொடுத்துருப்பாங்க, தனியாக அதுக்குன்னு எஸ்எம்பிஎஸ் வந்துடும். அப்புறம் சாட்டா ஹார்ட் டிஸ்க்குக்கு சாட்டா பவர் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே பக்கத்தில் இங்கே பார்த்து சாட்டா பவர் நாலு ஹார்ட் டிஸ்க்கு பவர் கொடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா சாட்டா டேட்டாவுக்கு சாட்டா டேட்டாவுக்கு வந்து நம்ம இன்சர்ட் பண்ணிக்கிற மாதிரி சாட்டா ப்ளக்கிங் கொடுத்துருப்பாங்க. நம்ம இதில் வந்து சிக்ஸ் டிபி ஹார்ட் டிஸ்க்கு பார்த்திங்கன்னா ரெண்டு ஹார்ட் டிஸ்க்கு இன்சர்ட் பண்ண போகிறோம். சிக்ஸ் டிபி டென் டிபி எது வேணால் பண்ணிக்கலாம். நம்ம சிக்ஸ் டிபி வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு ஹார்ட் டிஸ்க்கு கரெக்டாக அதுக்கான பொசிஷனில் வச்சு ஸ்க்ரூ போடணும். நாலு ஹார்ட் டிஸ்க்னால ஸ்க்ரூ போடுறப்ப அது கரெக்டாக பார்த்து இது பண்ணிக்கணும். நம்ம ரெண்டு தான் போட போகிறோம், நாலு போடுறப்ப கரெக்டாக நீங்கள் வச்சு கரெக்டாக போடாது. ஹார்ட் டிஸ்க் வச்சு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஹார்ட் டிஸ்க் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு பவரு ப்ளஸ் டேட்டா அது கேபிளுமே கொடுத்தாச்சு, ஒன்று இது கொடுத்தாச்சு. அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிற ஹார்ட் டிஸ்க்குமே கொடுத்தாச்சு. ஓகே, அடுத்த வீடியோவில் நம்ம இதை எப்படி கான்ஃபிக் பண்ணுறோன்னு பார்க்க போகிறோம். Thank you thank you so much.